என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம பிரியாணி கத்திரிக்காய், பாய் வீட்டு கத்திரிக்காய், பாய் வீட்டு கத்திரிக்காய் நிறைய நீயா நானால இது போனதுலேருந்து வைரல் ஆகி போயிட்டுருக்கு. அதனால இப்போ நம்ம எல்லோரும் நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறீங்க அந்த பாய் வீட்டு கத்திரிக்காய் சிம்பிளாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மாதிரி இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய, பத்திரமா படுத்தினா ஒரு ஒரு பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் பாதுகாக்கலாம். அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பாய் வீட்டு மசாலா, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மீன் மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மொத்தம் எட்டு மசாலா இப்போ நம்ம போட்டிருக்கோம். லைசன்ஸுக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், லைசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நல்லபடியாக சொந்தமாக நம்மளே ரொம்ப பொறுமையாக நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நல்லா தேர்ந்தெடுத்து வறுத்து அரைச்சிருக்கோம். ஒரு வாட்டி நீங்கள் வாங்குங்க, மறுவாட்டி நீங்கள் அதை தேடி கேட்கணும். அதுக்கு உள்ள எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறத காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்கள்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கொரியரில் அனுப்பி வைக்கணும், கொரியர் அனுப்பிச்சி வச்சிடலாம், ஒன்றும் இல்லை. த்ரூ அவுட் இந்தியா, வேர்ல்டுக்கு எங்கள் வெளிநாட்டுக்கு கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதே மாதிரி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப அருமையான ருசி உள்ள மசாலா நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு தரமாக, முறையாக, பொறுமையாக செஞ்சுருக்கோம். எல்லோரும் தேவைப்படுறவங்க கீழ்கண்ட அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு எங்களை கேளுங்க. அதுக்குள்ளே ரிப்ளை பண்ணி உங்களுக்கு உள்ள அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். தேவையான பொருட்கள் இப்போ ஒரு அரை கிலோவுக்கு நான் சொல்கிறேன். அரை கிலோ உங்க செஞ்சாலே நிறைய வந்துடும், தாராளமாக இருக்கும். அரை கிலோவுக்கு சொல்கிறேன். அரை கிலோ கத்திரிக்காய், அந்த ப்ளூ கத்திரிக்காய் ரொம்ப நல்லது. இந்த ப்ளூ கத்திரிக்காய், புளி நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு, வெந்தயம், தாளிப்புக்கு போடுறதுக்கு வெந்தயம், கொஞ்சம் அதில் போடுறதுக்காக மிளகு, வறுத்து அரைக்கிறதுக்காக வறுத்த வேர்க்கடலை, எள், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயும் ஊற்றுறோம், சாதா எண்ணெயும் ஊற்றுறோம், ரெண்டும் கலந்து ஊற்றுறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு எள்ளும் வேர்க்கடலையும் வறுக்கணும். அதுக்காக ஒரு சின்ன வானொலி வச்சுக்கோங்க. தீயை மிதமான தீயில வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஐம்பது கிராம் அரை கிலோ கத்திரிக்காய் போடுறோம். அதுக்கு ஐம்பது கிராம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை அல்ல வறுத்த வேர்க்கடலை எது வேணாலும் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் வேர்க்கடலை. வேர்க்கடலை வறுபட்டவுடனே எள் ஐம்பது கிராம் போட்டுக்குருவோம்.
வேர்க்கடலை நல்லா வறுத்துருச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு ஐம்பது கிராம் எள், கருப்பு எள், வெள்ளை எள், எந்த வெள்ளைனாலும் போட்டுங்க. ஐம்பது கிராம் எள் போடுறோம். எள் நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இது பவுடராக நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். எள் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா பாருங்கள், வெடித்து பொரிஞ்சு வருது. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டோம். அதே இந்த சூட்டில் அந்த சட்டிலேயே அப்படியே கொஞ்சம் வறுத்துக்கலாம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு வறுக்கிறோம். நல்லா எள் பொரிஞ்ச வாடை நல்லா வருது. இதை அப்படியே போட்டுக்கணும். எள்ளும் வேர்க்கடலையும் சூடு ஆறினோடனே தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ கத்திரிக்காய் செய்கிறதுக்காக ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். சட்டி சூடாகட்டும். ஐம்பது கிராம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நூறு எம்எல் நம்ம சாப்பாட்டுக்கு சமையல் பண்ணுற எந்த எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நூறு எம்எல். ஏன்னா அந்த கத்திரிக்காய் எண்ணெயிலே வதங்கணும், அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் இருந்தால் கெட்டு போகாது. அதனால் நூறு எம்எல் சாதா எண்ணெய், ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சும்மா ஒரு தாளிப்புக்காக கொஞ்சம் கடுகு உளுந்து. நம்ம அரை கிலோ செய்கிறோம். அரை கிலோ கத்திரிக்காய்க்கு உண்டான கடுகு உளுந்து பாருங்க. ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம், அதே ஸ்பூனில் ஒரு சின்ன டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூனு மிளகு. இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை, ஒரு பத்து பச்சை மிளகா, வாயை நடுவில் கீறி இருக்கான், அந்த கீறின பச்சை மிளகா. பச்சை மிளகா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. ஏன்னா ஈரச்சத்து இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இதெல்லாம் வதக்குறோம், எண்ணெயில் வதக்குறோம். அரை கிலோவுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் பாருங்க. ஃபுல்லாக இந்த சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எண்ணெயிலே வதக்கிடுறோம். தீ மிதமான தீயில தான் இருக்குது. மிளகா கருகிடக்கூடாது, தூள் கருகிடக்கூடாது. தீ ரொம்ப சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ நல்லா பொரிஞ்ச வாடை வந்துருச்சு. இந்த பாருங்கள், இப்போ அலசி வச்ச, இப்போ ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்ச கத்திரிக்காய் அரை கிலோ இந்த எண்ணெயில் போட்டுடலாம்.
இந்த கத்திரிக்காவுக்கு தேவையான உப்பு இப்போதைக்கு கொஞ்சம் போடுவோம், அப்புறம் பின்னாடி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் இப்போ தேவையான உப்பு போடுறோம். இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெயிலே வதங்கி வர்றதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அது எண்ணெயிலே வதங்கி வரட்டும். நம்ம கத்திரிக்காய்க்கு எந்த தண்ணியும் ஊற்றலை, அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் திரண்டு நல்லா வெந்துருச்சு, மசாலாலே வெந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வருது. இந்த டைமில் எள்ளும் வேர்க்கடலையும் வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த இருபது ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் அந்த பேஸ்ட்டு கழுவுன தண்ணியோடு இதில் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை, வெறும் இந்த பேஸ்ட்டு அரைச்சதை மட்டும்தான் இப்போ ஊற்றிருக்கோம். தீயை மிதமான தீயில் வச்சுங்க, மீடியத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மேலே மூடி போட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். தீ சிம்மில் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பேஸ்ட்டெல்லாம் ஊற்றிட்டோம், இப்போ அடி பிடிக்கும். அதுக்காக தீயை ரொம்ப சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். அந்த வேர்க்கடலை எள் எல்லாம் வெந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே திரண்டு வருது. இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு, கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் பெருசாக புளி கரைச்சி நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். அதை இதை ஊற்றிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஊற்றிடுவோம். ஏன்னா அடியில் ஏதாவது செத்தை இருக்கும், அதுக்காக நிறுத்தி இருத்தி அந்த பாருங்க அடியில் அந்த செத்தை இருக்கும், அப்படியே நிறுத்திட்டு இதை இந்த மாதிரி சக்கை வந்தால் கூட அதில் நின்றுக்கிறோம், கரண்டிலே நின்றோம், வடிகட்டி இப்போ ஊற்றிக்கிறோம். இப்போ இதை அப்படியே லைட்டாக கிண்டிட்டு இந்த புளி தண்ணி கொஞ்சம் கொதித்து சுண்டுற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற்றிருக்கோம், இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். தீயிலேயே சிம்மா சிம்மில் வச்சோம் தீ, புளியுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், ஒரு அஞ்சு மூடி வச்சதுக்கப்புறம் திறக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே திரண்டு நிற்கிது. இப்போ இதோட தீயை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. சூப்பரான அருமையான ரொம்ப எளிமையான ருசி, ரொம்ப அதிகமாக இருக்கும் ருசி, அதிகமான பொருள் சேர்க்கலை நம்ம, அவ்வளோ ஒரு ருசியான பாய் விட்டு கல்யாண பிரியாணி போடுவாங்கள்ல கத்திரிக்காய், கல்யாண கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணால் அடுத்த வீடியோவில் எங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.